நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவாக வெளியிடப்படுவது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு எனவும், இந்தியா கூட்டணி தமிழகம் பாண்டிச்சேரி என நாற்பது தொகுதிகளிலும் இந்திய அளவில் முன்னூற்றி ஐம்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கோவையில் தெரிவித்துள்ளார். கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சமத்துவ இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைமை அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே முகமது ரஃபி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேரூர் தம்புரான் மடாதிபதி மௌலவி அப்துல் ரஹ்மான் ஹஜ்ரத், திமுக சாய்பாபா காலனியின் பகுதி செயலர் கே எம் ரவி, மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் அப்தாஹிர், மாநில இளைஞரணியின் தலைவர் பூபேஸ், கோவை மாவட்ட துணைத் தலைவர் பாபுலால், மெட்டல் சலீம், இஸ்மாயில் அபுதாஹிர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக கூறிய அவர், தமிழகத்தில் இந்த கூட்டணி நாற்பது இடங்களிலும் மாபெரும் வெற்றி பெறும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய பாஜக அரசின் பண மதிப்பிழப்பு, அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு திரும்ப பெற்றது, கருப்பு பணத்தை மீட்பதாக பொய்யான வாக்குறுதி, நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பது, மணிப்பூர் கலவரம் என அனைத்து தரப்பு மக்களும் இதனால் பெரும் பாதிப்பிற்குள்ளாகி உள்ளதாக குறிப்பிட்ட அவர், இதற்கு மக்கள் இந்த தேர்தலில் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள் என தெரிவித்தார். இதனால் மத்திய பாஜக அரசு தமக்கு சாதகமான ஊடகங்களை பயன்படுத்தி பொய்யான கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருவதாக கூறிய அவர், அது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு என சாடினார். இந்தியா கூட்டணி முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வென்று கருத்து கணிப்பு அல்ல இது, இது கருத்து திணிப்பு என்பதை நிரூபிப்பார்கள் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
இன்று பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் அலுவலகத்தில் ரம்ஜான் இப்தியார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தமிழகம் முழுவதும் ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் செய்வதென முடிவு செய்யப்பட்டது. மார்ச் இரண்டாம் தேதி மாநில பொதுக்குழு கூடி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்வது என முடிவு செய்யப்பட்டது. நாங்கள் பிரச்சாரத்தை துவக்கி இருக்கிறோம். இன்னைக்கு வந்து தேர்தல் தேதி அறிவிச்சிருக்காங்க. இது திட்டம் போட்டு பல்வேறு சந்தேகங்களை வந்து எழுப்புது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு மாதமாக ஐந்து மாவட்டங்களிலே பொதுக்கூட்டங்களை பாரதிய ஜனதா தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கிறது. இது முற்றிலும் ஜனநாயகத்துக்கு விரோதமாக தெரிகிறது. இது முன்கூட்டியே தெரிந்த மாதிரி பாரதிய ஜனதாவுக்கு தெரிவித்த மாதிரி இருக்கிறது. என்ன செய்தாலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வென்றெடுக்கும்.
தமிழகத்திலையா கருத்து கணிப்பு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா வந்து பாரதிய ஜனதா அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஊடகங்கள்ல நானூறு தொகுதி, நானூத்தி ஐம்பது தொகுதி, முன்னூத்தி எழுபது தொகுதி இப்படி வரும் அப்படிங்கிறது இவங்களே வந்து ஒரு கருத்து கணிப்பில்லை, இது வந்து கருத்து திணிப்பு. கடந்த பத்தாண்டு காலமாக மக்களுக்கு விரோதமாக செயல்பட்ட அரசு பாரதிய ஜனதா அரசு. சிறுபான்மை மக்கள் அல்ல, பெரும்பான்மை மக்களுக்கு கூட பல்வேறு இவர்கள் வந்து பல்வேறு வேதனையை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக பணம் செல்லாது என்று சொன்னார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரம் நோட்டு அவர்கள் வந்து விட்டார்கள், அதையும் தடை செய்தார்கள். கருப்பு பணத்தை மீட்டெடுப்பேன் என்றார்கள், அதுவும் வந்து செய்யவில்லை. விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட அரசு. அதே மாதிரி கார்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து விவசாய பொருட்களை எல்லாம் கொடுத்து விவசாயிகளை வந்து விவசாயம் செய்யக்கூடாது என்றே அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வட மாநிலங்களில் மிகப்பெரிய போராட்டம், விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மணிப்பூரிலே மிகப்பெரிய கலவரம், பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் வைத்து கருத்து கணிப்பில்லை, இது கருத்து திணிப்பு. எப்படி என்றால் இரண்டு மாத காலமாக ஊடகங்களிலே அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஊடகங்களே நானூறு சீட்டு வரும், நானூறு சீட்டு வரும் என்று ஒரு ட்ரெண்டை உருவாக்குகிறார்கள். அதெல்லாம் இல்லை. என்னுடைய நண்பர்கள், வட மாநில நண்பர்கள் எல்லாம் என்னிடத்திலே கூறுகிறார்கள், ஊடகவியலாளர்களும் என்னிடத்திலே கூறினார்கள், இந்தியா கூட்டணி முன்னூத்தி ஐம்பது சீட்டு வெற்றி பெறும், ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். கட்டாயம் இந்த கருத்து கணிப்பல்ல, இது கருத்து திணிப்பை பாரதிய ஜனதா மக்களிடத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சீட்டுகளை வென்றெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கும். பாரதிய ஜனதா கூட்டணி வந்து எப்போ வந்து அவங்க மூணாவது இடமோ நாலாவது இடமா தான் போட்டியிடணும். சீமான் கூட தான் அவங்க போட்டியிடணும். இது வந்து அதே மாதிரி வந்து கருத்து கணிப்பு சில தமிழகத்திலே சில கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐம்பது சதவீதம் வாங்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி முப்பது சீட்டுகளும், பதினேழு சதவீதம் ஓட்டு வாங்கும் அதிமுக கூட்டணி நாலு சீட்டுகளும், பதிமூணு சதவீதம் ஓட்டு வாங்கும் பாரதிய ஜனதா கூட்டணி ஆறு சீட்டு என்பது இது வேடிக்கையாக இருக்குது. இது வந்து இது என்ன சிறுபிள்ளைத்தனமான கருத்து கணிப்பாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கூட்டணி தமிழகத்திலே பல்வேறு தொகுதிகளிலே டெபாசிட் டெபாசிட்டை இழக்கும். இரண்டாவது இடம் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணி தான் பிடிக்கும்.